அஞ்சு குடி குரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழையைந்து மைந்து மரியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. பாவை நோன்பை அனுஷ்டித்து கொண்டிருக்கின்ற கோபிகா பாவனையிலே இருக்கக்கூடிய ஆண்டாள் கண்ணபிரானுடைய திருமாளிகையை அடைந்து அவனிடத்திலே சில வஸ்துக்களை எல்லாம் பிரார்த்திக்கிறார்கள். உன்னையே அறுத்தித்து வந்தோம் என்று நேற்றைய பாசுரத்திலே தெரிவித்தாள். ஆனால் பறை தருதியாகில் அதையும் பெற்றுக்கொள்வோம், நோன்புக்காக பறை கொடுத்தால் அதையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்றும் தெரிவித்தார்கள் கோபிகைகள். கண்ணபிரான் உடனே கேள்வி கேட்கிறான், உன்னையே அறுத்தித்து வந்தோம் என்று சொல்கிறீர்கள், ஆனால் பறை கொடுத்தால் அதையும் பெற்றுக்கொள்வேன் என்றும் சொல்லுகிறீர்கள். உங்களுக்கு நான் மட்டும் வேண்டுமானால் பறை எதற்கு, நோன்பு எதற்கு? என்னையே நீங்கள் வேண்டி வந்தால் நோன்பை அனுஷ்டிப்பதன் காரணம் என்ன, எனக்கு புரியவில்லையே என்று கண்ணபிரான் கேட்க, அதற்கு இந்த பாசுரத்திலே அழகாக பதில் கூறுகிறார்கள். கண்ணா, நாங்கள் உன்னைத்தான் வேண்டி வந்தோம், அதிலே எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஆனால் நாட்டார் இந்த ஊருக்கு மழை வேண்டும் என்று கேட்டார்கள். மழை பெய்ய வேண்டும் என்றால் ஒரு நோன்பை மார்கழி நீராட்டத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த நோன்புக்கு ஊர் தலைவன் சில வஸ்துக்கள், பறை முதலான வஸ்துக்களை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதனாலே என்னையும் எங்களையும் உன்னையும் சேரவிட்ட அந்த நாட்டாருக்கு பிரயோஜனமாக அந்த நோன்பையும் நாங்கள் நோற்கப் போகிறோம், அதற்குண்டான வஸ்துக்களையும் நீ தர வேண்டும் என்று இன்றைய பாசுரத்திலே பிரார்த்திக்கிறார்கள். அது என்னென்ன வஸ்துக்கள் என்று கண்ணபிரான் கேட்க, என்னென்ன வஸ்துக்கள் நீ கொடுக்க வேண்டும் என்று பெரிய அது என்னென்ன வஸ்துக்கள் தேவை என்று இந்த பாசுரத்திலே அவனிடத்திலே கேட்கிறார்கள். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வனா பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சாலப்பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலிநிலையாயருள் அருளேலோரெம்பாவாய். கண்ணபிரானை பார்த்த கோபிகைகள் அவனை என்ன வார்த்தையால் அழைப்பது என்று பார்த்தால் அவனை மாலே என்று அழைத்தார்கள். மாலே என்னால் அடியவர்களிடத்திலே அன்பே வடிவு கொண்டவன். ஒரு கடல் கொந்தளிக்கும் பொழுது எப்படி அப்படி அது கடல் கொள்ள முடியாமல் வெளியிலே அந்த ஜலம் கொந்தளிக்குமோ அதுபோல பகவானுக்கு இந்த அடியவர்கள் பேரில் இருக்கக்கூடிய அன்பு அது உள்ளடங்காமல் வெளியிலே பொங்குகிறதை அப்படியே பார்க்கிறார்கள். என்ன அர்த்தம்? இத்தனை நாழி இவர்கள் என்ன நினைத்திருந்தார்கள்? ஏதோ தங்களுக்கு தான் கண்ணபிரான் மீது அதிகமான அன்பு இருக்கிறது, நம்முடைய அன்பு மிக பெரியது என்று நினைக்கிறார்கள், நினைத்து கொண்டு வந்தார்கள். ஆனால் கண்ணனை பார்த்தவுடனே, அவனுடைய அந்த வடிவழகை பார்த்தவுடன், அவனுடைய அந்த கண்ணிலே இவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த அன்பை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு என்ன புரிந்தது என்னால், அவனுடைய அன்பு அது கடல் போன்றது, நம்முடைய அன்பு என்பது அவன் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அன்பு என்பது அது சிறு துளி போன்றது, ஒரு குளப்படி என்று சொல்லுவார்கள். மாடோ குதிரையோ மண்ணிலே நடந்து போனால் அதனுடைய காலடிப்பட்டு ஒரு சின்ன அங்கே ஒரு இடம் ஏற்படும், அதற்கு குளப்படி என்று பெயர். நம்முடைய அன்பு குளப்படி போன்றது, அவனுடைய அன்பு கடல் போன்றது. எப்படி தெரிந்து கொண்டீர்கள் என்று கண்ணபிரான் கேட்டான். மாலே என்று அழைத்தார்கள் அவனை பார்த்து. எப்படி நான் உங்களிடத்திலே அன்பே வடிவெடுத்தவன் என்று தெரிந்து கொண்டீர்கள் என்றால், மணிவண்ணா, அது உன்னுடைய வடிவழகிலே தெரிகிறது. மணிவண்ணா, நீல மணி போன்ற நிறத்தை உடையவனே என்று உன்னுடைய பொலிவு, உன்னுடைய தேஜஸ் எல்லாம் அந்த உடம்பிலே காட்டி, திருவுடம்பிலே திருமேனியிலே காட்டி கொடுக்கிறது. நீ எங்கள் மீது அன்பே வடிவெடுத்தவன் என்று என்று மாலே மணிவண்ணா. சரி, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கண்ணபிரான் கேட்கிறான். மார்கழி நீராடுவான், மார்கழி நீராட்டத்திற்காக நாங்கள் வந்திருக்கிறோம் என்று இவர்கள் சொன்னார்கள். உடனே கண்ணபிரான் கேட்டான், மார்கழி நீராட்டமா? அப்படி ஒரு விஷயத்தை நான் கேள்விப்பட்டதே இல்லையே, அது என்ன நீராட்டம்? ஏதோ புது விதமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறதே. நீ எந்த சாஸ்திரம் இந்த இந்த ஒரு நோன்பை கூறுகிறது? எந்த புராணத்திலே இது இருக்கிறது? நான் கேள்விப்பட்டதே இல்லையே. வேதத்திலே ஏதாவது கூறப்பட்டிருக்கிறதா? இல்லை இதிகாச புராணங்களிலே இருக்கிறதா? அது என்ன மார்கழி நீராட்டம் என்றால் என்ன என்று இவர்களை சோதித்து பார்க்கிறான் கண்ணபிரான். அப்பொழுது பதில் சொல்கிறார்கள் கோபிகைகள், மேலையார் செய்வனகள்.
எங்களுடைய பெரியவர்கள் செய்தார்கள், அனுஷ்டித்தார்கள், அதையே நாங்கள் அனுஷ்டிக்கிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு அர்த்தம் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே சிஷ்டாச்சாரம் சிஷ்டாச்சாரம் என்று ஒரு வார்த்தை சொல்லுவார் அடிக்கடி. சிஷ்டாச்சாரம் என்னால் சிஷ்டர்கள் எதை அனுஷ்டிக்கிறார்களோ அது மிக உயர்ந்த தர்மமாக கொள்ளப்படுகிறது. எந்த எத்தனையோ விஷயங்கள் புஸ்தகங்களிலே தர்மசாஸ்திரங்களிலே இருப்பதை நாம் கடைபிடிக்கிறோம். தர்மசாஸ்திரங்களில் இல்லாத விஷயங்களையும் நாம் கடைபிடிக்கிறோம். அது தர்மசாஸ்திரத்திற்கு மாற்றியும் நாம் சில விஷயங்களை கடைபிடிக்கிறோம். இதற்கெல்லாம் என்ன காரணம்? புஸ்தகத்திலே இப்படி இருக்கிறதே, நீங்கள் மாற்றி செய்கிறீர்களே என்னால் என்ன பதில் சொல்லுவார்கள்? இது சிஷ்டாச்சாரம், இது எங்களுடைய பெரியவர்கள் செய்தார்கள், மேலையார் செய்வனகள் என்று அழகாக சமாதானம் சொல்லிவிடுவார்கள். கீழே இரண்டாவது பாசுரத்திலே செய்யாதன செய்யோம் என்று எங்கள் பெரியவர்கள் செய்யாததை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று சொன்னார்கள். என்னால் என்ன அர்த்தம்? செய்யாததை செய்ய மாட்டோம், அவர்கள் செய்ததைத்தான் நாங்கள் செய்வோம் என்கிற விஷயத்தை மேலையார் செய்வனகள். இந்த நோன்பு எங்கே இருக்கிறது என்று நீ போய் புஸ்தகத்தையோ தர்மசாஸ்திரத்தையோ வேதத்தையோ எடுத்து பார்க்கவே வேண்டாம். வேதத்தை விட மிகவும் பலமான ஒரு பிரமாணம் உண்டுன்னா தர்மஸ்ய சமயா பிரமாணம் வேதாச்ச என்று ஆபஸ்தம்ப சூத்திரத்திலே தெரிவிக்கிறபடி தர்மத்தை அறிந்தவர்கள் எதை செய்கிறார்களோ அதுவே நமக்கு முக்கியமான பிரமாணம். வேதம் பிற்பாடு, அடுத்தது நாம் வேதத்தை பார்த்து கொள்ளலாம். ஒரு பெரியவர் எதை அனுஷ்டிக்கிறாரோ அப்படியே அவர் பின்னால் நாம் அனுஷ்டிக்க வேண்டியதுதான் உயர்ந்த ஆச்சாரம். அதுதான் சிஷ்டாச்சாரம் என்று பெயர். அந்த சிஷ்டாச்சாரத்தினுடைய பெருமையைத்தான் இங்கே தெரிவிக்கிறார்கள். மேலையார் செய்வனகள். சரி, மேலையார் செய்வனகள் நோன்பு என்று சொல்லிவிட்டீர்கள். உங்களுக்கு தேவையான வஸ்துக்கள் யாவை, என்ன எல்லாம் வேண்டும், உங்களுக்கு இந்த நோன்பை நோற்பதற்கு எவை எவை தேவை என்று கண்ணபிரான் கேட்கிறான். வேண்டுவன கேட்டியேல், எங்களுக்கு வேண்டுவன என்னவென்று நீ கேட்கிறாயானால் சொல்கிறோம் கேள். இத்த என்னவெல்லாம் வேண்டும்? ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள். உன்னுடைய பாஞ்சஜன்யம் இருக்கிறதே, அதை போல பல பல சங்கங்கள் எங்களுக்கு வேண்டும். அந்த பாஞ்சசன்யத்திற்கு என்ன பெருமை? ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, இந்த உலகத்தை எல்லாம் அப்படியே விரோதிகள், உலகத்திலே இருக்கக்கூடிய விரோதிகளை எல்லாம் நடுக்கத்திலே ஆழ்த்து விடுகிறதாம் உன்னுடைய இவனுடைய பாஞ்சஜன்யம். அதுதானே பகவத்கீதையிலே சகோஷோ தார்தராஷ்டிரானாம் ஹிருதயானி வெதாரையன்னு என்று பாரதத்திலே பார்க்கும் பொழுது க அர்ஜுனன் பிற்பாடு துரியோதனாதிகளை கொன்னான் என்பது இருக்கட்டும், ஆனால் யார் முதலிலே அவனை அவர்களை கொன்று விட்டார்கள்? கௌரவ சேனை முழுவதும் யார் அழித்து விட்டார்கள் என்னால் இந்த கண்ணனுடைய பாஞ்சஜன்ய ஓசை இருக்கிறதே அது மொத்த பேருடைய ஹிருதயங்களையும் பிளந்து விட்டது என்று பாரதத்திலே ப யுத்தத்திலே பார்க்கிறோம். அதுபோல ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து, இந்த பால் போல வெண்மையா இருக்கக்கூடிய பாஞ்சஜன்யம், அதுபோல பல வலம்புரி சங்கங்கள் எங்களுக்கு தேவை. ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் என இத்தனையும் வேண்டும். அதற்கு மேலே பொய்ப்பாடுடையனவே சால பெரும் பறையே, பெரும் பறைகள் வேண்டும். அதாவது நாங்கள் வந்திருக்கிறோம், நாங்கள் இந்த நோன்பை நோக்கிறோம் என்று எல்லோரும் தெரிந்து கொள்வதற்காக இந்த சங்கங்களும் பறைகளும் முழங்க வேண்டும். ஏன்னா திருமங்கை ஆழ்வார் ஒரு பாசுரத்திலே ஒரு ராஜாவை வர்ணிக்கும் பொழுது, கடல் போல் முழங்கும் குரல் கடுவாய் பறையுடை பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. ஏன்னா அந்த பல்லவராஜாவுக்கு இருக்கக்கூடிய பறை அது எவ்வளவு பெரிய குரலை எழுப்பும் என்று அவர் தெரிவிக்கிறார். அதுபோல போய்ப்பாடுடையனவே சால பெரும் பறையே என்று பல பல பறைகள் வேண்டும். அதற்கு மேலே பல்லாண்டிசைப்பாரே, பல்லாண்டு பாடுபவர்கள் மங்களாசாசனம் செய்பவர்கள் எங்களுக்கு வேண்டும். நாங்கள் இந்த நோன்பை நோக்கின்ற காலத்திலே எங்களுக்கு எந்த விதமான தடங்களும் ஆபத்தும் ஏற்படாமல் இருக்க இருப்பதற்கு, ஐயோ இவர்கள் நோன்பை நோக்கிறார்களே, இவர்கள் நன்றாக நோர்த்து முடிக்க வேண்டும், இவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று எங்களோடு கூடவே பல்லாண்டு பாடுவதற்கு பலர் வேண்டும். பல்லாண்டு இசைப்பாரே. கோல விளக்கே, விளக்குகள் பல வேண்டும். விளக்கு எதற்கு வேண்டும் என்னால், இந்த இருட்டிலே மார்கழி மாத குளிரிலே நாங்கள் நோன்பு நோக்கும் பொழுது கண்ணனுட கண்ணபிரானை அனுபவித்து நாங்கள் பல பல பாசுரங்களை பாடல்களை எல்லாம் பாடிக்கொண்டு போவோம். அந்த சமயத்திலே எங்களுடைய அந்த முக்க பாவங்களை ஒருவரை ஒருவர் நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். காலாழும் நெஞ்சழியும் கண் சுழலும் என்று எம்பெருமானை குறித்து நாங்கள் இருப்போம். அதை ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க வேண்டும் என்னால் இருட்டிலே எப்படி பார்ப்பது? விளக்கு இருந்தால்தான் பார்க்க வேண்டும். கோல விளக்கே கொடியே, கொடியே என்னால் நாங்கள் வருகிறோம் என்று தூரத்தில் இருப்பவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஆஹா, இங்கே பெரிய கோஷ்டி, பாகவத கோஷ்டி வருகிறது, இவர்கள் வருகிறார்கள் என்று அந்த கொடியை பார்த்து அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கொடியே. விதானமே, விதானம் என்னால் அது மேல்கட்டி என்று தெரிவிப்பார்கள். பனி பொழியாமல், எங்கள் மீது பனி பொழியாமல் இருப்பதற்காக அந்த மேல் கட்டி நமக்கு தேவை. அப்போ பல்லாண்டு இசைப்ப முதலிலே என்ன தெரிவித்தார்கள்? போல்வன சங்கங்கள், சால பெரும்பறை, பல்லாண்டு இசைப்பார், கோல விளக்கு, கொடி, விதானம் என ஆறு வஸ்துக்களை கேட்டார்கள். கண்ணபிரான் சொன்னான், மா அதிகாலையிலே வந்து இத்தனை வஸ்துக்களை நீங்கள் கேட்கிறீர்களே, எல்லாவற்றுக்கும் நான் எங்கே போவேன்? திடீரென்று விதானம் கேட்கிறீர்கள், திடீரென்று பறை கேட்கிறீர்கள், திடீரென்று சங்கங்கள் கேட்கிறீர்கள், என்ன எப்படி நான் கொடுப்பது? இத்தனை வஸ்துக்களை என்னால் கொடுக்க முடியாதே, கொடுக்க முடியுமா என்ன என்று கேட்டான். அப்பொழுது அவர்கள் பதில் சொல்கிறார்கள், ஆலி நிலையாய் அருள்.
அப்பா, உன்னால் முடியாதது என்று ஒன்று உண்டா? பிரளய காலத்திலே உலகங்களை எல்லாம் நீ என்ன செய்தாய்? இவ்வளவு பெரிய உலகங்களை எல்லாம் நீ உண்டு உன்னுடைய சிறிய வயத்துக்குள்ளே அத்தனை உலகங்களையும் வைத்துக்கொண்டு சின்ன ஆலிலையிலே நீ சயனித்து கொண்டிருந்தாயே, அதுவே பண்ண முடிந்த உனக்கு நாங்கள் கேட்கிற இந்த வஸ்துக்களையா கொடுக்க முடியாமல் போய்விடும். நிச்சயமாக உன்னால் கொடுக்க முடியும், ஏனென்றால் நீ ஆலிநிலையாய் என்று அப்படி இந்த விஷயத்தை எல்லாம் இங்கே தெரிவித்தார்கள். இந்த நோன்புக்கு வேண்டிய வஸ்துக்கள் எவையவை இவர்களுக்கு தேவை என்று கண்ணபிரானிடத்திலே பிரார்த்தித்தார்கள். மேலேயும் சில வஸ்துக்களை பிரார்த்திக்கப் போகிறார்கள் நாளைய பாசுரத்திலே. அதையும் தொடர்ந்து அனுபவிப்போம். இன்றைய பாசுரத்திலே அனுபவிக்கப்படுகின்ற திவ்ய தேசம் ஆண்டாளுடைய அவதாரஸ்தலமான ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற திவ்ய தேசம். ஸ்ரீவில்லிபுத்தூர் பாண்டிய நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய திவ்ய தேசம், ரொம்ப அழகான ஒரு திவ்ய தேசம். இங்கே இரண்டு கோயில்கள் இன்றளவும் இருக்கின்றன. ஆண்டாள் காலத்திலே ஒரு கோயில் தான் இருந்திருக்கும். ஆண்டாள் காலத்திற்கு பிற்பாடு ஆண்டாளுடைய கோயிலும் அங்கே ஏற்பட்டது. வடபத்திர சாயி என்ன அந்த வடபெரும் கோயிலுடையான் என்ன அந்த கோயில் ஒரு கோயில். அதற்கு வலதுபுறமாக ஆண்டாள் நாச்சியார் திருமாளிகை என்று ஆண்டாளுடைய திருக்கோயிலும் இப்பொழுது இருக்கிறது. ஆண்டாள் காலத்திலே வடபெரும் கோயிலுடையான் வடபத்திர சாயி என்ன அந்த கோயில் மட்டும்தான் இருந்தது. வடபத்திர சாயி என்னால் வடபத்திர சாயி என்னாலே ஆலி நிலையாய் என்ன ஆலம் வடம் என்னால் அது ஆல இலையை, வடபத்திரம் என்னால் ஆல இலையை குறிக்கும். அதிலே சயனித்திருப்பவன் வடபத்திர சாயி என்னால் ஆலி நிலையாய் என்று ரொம்ப ஸ்பட்டமாக இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலே இருக்கக்கூடிய எம்பெருமானை பார்த்து ஆண்டாள் இந்த பாசுரத்தை பாடியிருக்கிறாள். மாலே மணிவண்ணா என்ன அவனுடைய வடிவழகு, இந்த வடபத்திரசாயினுடைய வடிவழகை பார்த்தால் மற்ற எந்த திவ்யதேசத்திலும் சேவிக்க முடியாதபடி ரொம்ப அழகாக வர்ண கலாபத்திலே அவனுடைய அந்த அங்கங்கள் எல்லாம் கை கால் கண் மூக்கு எல்லா அங்கங்களும் வர்ண கலாபத்திலே ரொம்ப அழகாக சேவிக்கலாம். அழகான ஒரு திருமேனி மணிவண்ணா என்கிற வார்த்தை இங்கே அழகாக அப்படியே அவர் அதுபோல சேவை சாதிப்பார். மாலே மணிவண்ணா என்று நாம் போய் சேவித்தால் நம் நமக்கு அவனிடத்தில் அன்பு அதிகமா, அவனுக்கு நம் மீது அன்பு அதிகமா என்று அந்த சமயத்திலே நாம் யோசித்து பார்த்தால் அவன் நம் மீது வைத்திருக்கக்கூடிய அன்புக்கு எல்லையே கிடையாது என்று அவனை சேவிக்கும் பொழுதே நமக்கு தெரிந்துவிடும். அப்படிப்பட்ட அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுடைய அவதாரஸ்தல எம்பெருமானைத்தான் இந்த பாசுரத்திலே ஆண்டாள் பாடியிருக்கிறாள் என்று காஞ்சி சுவாமி ஆலிநிலையாய் என்கிற அந்த சந்தையை கொண்டு நிரூபித்து காட்டியிருக்கிறார்.